பார்த்தீங்களா?
பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், சிரித்தேன். ஏன்னா BJP தான் எதிர்கட்சி மாதிரியும் காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சி மாதிரியும் அவர் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவர் வந்து எதிர்கட்சியாக அவர் செயல்பட்டுக்கிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் புரிய.
ஓ, அப்போ முதலமைச்சருக்கு ஹிந்தி தெரியுமானே? ஏன்னா முதலமைச்சர் ஹிந்தி கற்றுக்கிட்டாரா ஸ்பெயினில்? முதலமைச்சர் ஹிந்தி தெரியாதும்பாரு. அதனால் ஸ்பெயினுக்கு போய் முதலமைச்சர் ஹிந்தி எல்லாம் கற்றுக்கிட்டு உடனே பிரதமர் அவர்கள் லோக்சபாவில் பேசினாங்க, இன்றைக்கி ராஜ்யசபாவில் பேசினாங்க. அப்போ ரெண்டையும் உட்காந்து முதலமைச்சர் பார்த்துட்டு பிரதமர் என்ன சொன்னாருன்னு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு பத்திரிகையாளர் நண்பர்கள் நண்பர்கள்ட்ட வந்து நான் பார்த்தேன், சிரித்தேன், ரசித்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன, முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆட்சிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. நாங்கள் எப்படி அரசாங்கத்தை அணுகுகின்றோம், கவர்னன்ஸ் அணுகிறோம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய விஷன் என்ன, அவருடைய கொள்கை என்ன, அது எல்லாமே லோக்சபா ஸ்பீச்சில் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ராஜ்யசபா ஸ்பீச்லையும் மிக தெளிவாக எப்படி நம்முடைய ஆட்சி மூன்றாவது முறையாக மக்கள் அன்போடு நாம் வருகின்ற பொழுது இருக்கும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பல விஷயங்களை பேசியிருக்காங்க. இந்த நார்த்து சவுத்து பிரச்சனை, குறிப்பாக இந்த டாக்ஸேஷன் பிரச்சனை எல்லாத்தையுமே நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபாவில் தொட்டிருக்காங்க, லோக்சபாலையும் தொட்டிருக்காங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் ஸ்பெயினுக்கு போனேன், பத்து நாள் இருந்தேன், மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் தமிழகத்திற்கு நான் வருமானம் கொண்டு வந்திருக்கேன். அண்ணா, எந்த நிறுவனம் கொண்டு வந்திருக்கக்கூடிய நிறுவனம் எல்லாம் அவங்களுடைய ஆனுவல் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட். ஒரு ஒரு நிறுவனமே ஒரு ஒரு ஆண்டு புதுசாக கேபிட்டல் எக்ஸ்பான்ஷன் பண்ணுவாங்க. இதற்கு ஒரு முதலமைச்சர் போகணுமா? ஒரு உதாரணம் சொல்கிறேங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரியில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் யூபி நடந்த பொழுது அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தமிழ்நாட்டுக்கு வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் யூபிக்கு எடுத்துகிட்டு போனாங்க. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தொழிலதிபர்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் யூபியில் போட்டாங்க. இங்கே வந்து நடந்துச்சு. நான் வந்து இன்வெஸ்டர் சமிட்டை பற்றியே பேசலீங்கன்னா, யூபி இன்வெஸ்ட்காரங்க இங்கே வந்தாங்க. ஐந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் பத்தாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திலிருந்து யூபி கொண்டு போனாங்க. மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட்டுக்கு பணத்தை கொண்டு வருவதற்கு முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போகணுமா? ரெண்டு ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆஃபீஸர் போதாதா? ரெண்டு இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி போதாதா? அல்லது ஒரு டைரக்டர் போதாதா? ஆனால் முதலமைச்சர் அவர்கள் யாரை ஏமாற்றுவதற்கு இதை போல் பேசுகின்றார்கள் என்றுக்கு தெரியவில்லை. இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும், முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போய் ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆறாயிரம் கோடி வந்துச்சுன்னு இதே மாதிரி விமான நிலையத்துல இதே பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த பக்கம் பொன்முடி அண்ணே, இந்த பக்கம் துரைமுருகன் அண்ணே, வழக்கமா யாரு இடப்பக்கம் வலப்பக்கம் நிற்பாங்களோ அப்போ அப்படியே நின்னாங்க. ஆறாயிரம் கோடி சொன்னார், ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒரு ரூபா வந்துச்சாங்கன்னா, ஆறு ரூபா வந்துச்சாங்கன்னா. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பேசும் பொழுது உண்மை இருக்கும்.
முதலமைச்சராக பேசும் பொழுது அந்த வரி பணத்தில் அந்த சீட்டில் உட்கார்ந்திருக்கார். துபாய்க்கு போன ஆறாயிரம் கோடி இல்லை, இன்னைக்கு ஸ்பெயினுக்கு போன மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் எக்ஸ்பேன்ஷன் ப்ராஜெக்டை இந்தியாவில் ஆல்ரெடி இருக்கிற கம்பெனியை அவங்க ரொட்டீன் இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் Indian economy is growing at seven point two percent. Seven point two percent ஒரு எக்கானமி க்ரோ ஆகுதுன்னா இருக்கிற கம்பெனிகள் பணத்தை போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால் இது எல்லாம் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஓ ஏன் ஏன் பிரதமர் வந்து நானூறுன்னு சொன்னார், ஏன் ஐநூற்றி நாற்பத்தி மூணு சொல்ல? ஆனால் பிரதமரை பொறுத்தவரை எப்பொழுதும் நமக்கு தெரியும், ஆயிரம் நாட்களில் கடைசி வில்லேஜுக்கு நம்ம கரண்ட் கொடுக்குறோன்னு சொன்னால் எட்நூற்றி சில்லற நாள் நம்ம செய்வோம். ஸோ பிரதமர் என்பது நானூறு என்பது குறைந்தபட்சமாக சொல்லியிருக்கின்றார். மக்களுடைய மனதை பிரதமர் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் பார்ப்போம் மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்திய மக்கள், தமிழக மக்கள் அளிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்.